மாஞ்சோலை கிளிதானோ மாந்தானோ இப்பந்து கோயிலும் நீதானோ இவளவாறு பூதானோ நடை தேர்தானோ சலங்கைகள் தரும் இசை தேர்ந்தானோ.
மாஞ்சோலை கிளிதானோ மாந்தானோ வேப்பந்தோப்பு குயிலும் நீதானோ.
நீரோடை போலவே சிரித்தாடி ஓடினாள் வளையோசையே காதிலே சிந்து பாடுதே. பளிங்கு சிலையே பவழ கொடியே உறங்கி வரும் இடையில் புரளும் நடையில் மயக்கும் மலர்கொடி.
மாஞ்சோலை கிளிதானோ மாந்தானோ வேப்பந்தோப்பு குயிலும் நீதானோ.
மின்னல் ஒளியென கண்ணை பறித்திடும் அழகோ தேவதையோ, மின்னல் ஒளியென கண்ணை பறித்திடும் அழகோ தேவதையோ. தங்கம் ஒரு தங்க குடமழகில் மங்கை ஒரு கங்கை நதி உடை துள்ளும் கரம் என்றான் துள்ளும் கரம் நான் தான். கொஞ்சம் பதில் அஞ்சில் கூடி வருவாள் சுகமே வருவாள் சுகமே தருவாள் வடிவே தன் காவியம் அன்பாடிடும் பெண்ணோடு சிந்தாமணியே. மேலாடை வாங்கனி அசைந்தாடும் வேளையில் பல கோடிகள்
ஆசையே வந்து மோதுதே.
வந்து கரும்பு வயலே
குறும்பு மொழியே
கரும்பு வயலே
குறும்பு மொழியே
இளவயனும் தனிமை நெருப்பை எதைக்கும் பருவ மழை மொழி எளிதானோ வந்தானோ
தானோ.
அலங்கார பூஷணம் ஆடம்பரம் விக்கிர மத்திர பசுமனால் உருக்கி வார்த்தை எழில்மிகு சித்திர பதம் என்பார்களே. திருலோகம் ஆனான விஜயனை மொழிக்கு வந்த பெண் சாதாரண வாய்ப்பு இல்லை. அப்படிப்பட்ட பிராணியை உடனடியாக சந்திக்க வேண்டும். வருகிறார் வனத்துறை காவலர். மான்குட்டியை தேடி வந்தேன். குட்டி உள்ளே நுழைந்து விட்டது என்ற விளக்கை உணர்த்தி உங்களை நினைச்சா எனக்கு சிரிக்கிறதா இல்ல அழுகிறதா இல்ல வெக்கப்படுறதா இல்ல வேதனைப்படுறதா?
காரியில் துப்புறதா?
இதெல்லாம் சொல்லாதீங்க. நீங்க பெரிய மனுஷன், நான் சின்ன பிள்ளை.
இப்படி சொல்லிதாங்க எங்களெல்லாம் பூதியா கொண்டு இருக்கீங்க.
எப்படி நான் வேற பண்ணணுமா? என்ன அப்படி சொல்றீங்க?
காதலிக்க போதுவார் போவார் வாருங்க.
போதுமானதும் மானதேவதா அப்படின்னா ஒரு மான்குட்டியை தேடி வந்தேன். குட்டி உள்ளே நுழைந்து விட்டது. இந்த இடத்த உங்க பார்க்கும்பொழுது
மான்குட்டியா பெண் குட்டியா ஆண் குட்டியா?
பெண் குட்டி என்ன உதடு வீங்கி இருக்கேன்னா
பெண் குட்டி. இந்த மைக்கில் மோதி விழுந்து காஞ்ச முத்தம் கொஞ்சம் பாருங்க, மைக் இடிச்சு வீங்கி பிள்ளைங்களுக்கு வேலை மீட்டு விட்டுருச்சு.
பலாத்காரம் பண்ண போனீங்களா பெண்களை? ஏற்கனவே வழக்கு இருக்கு உங்க மேல.
ஒரு கேஸ் இல்லை.
என்ன யாருக்கு தெரிகிறதா?
தெரியல
நன்றாக பாருங்க. இன்னுமா தெரியவில்லை? இன்னுமா தெரியவில்லை?
தெரியல.
யாரடா பயலடிதான் அடாத இருளில் வந்து, யாரடா பயலடிதான் அடாத இருளில் வந்தாய், கூறடா உந்தன் பேரூர் கொப்பன புகழாவிட்டார் பாலை பதைத்திட மாட்டுவேனே. யாரையா உன் ஊர் பேர் சொல்லையா?
ஐயா ஐயா
ஐயா ஐயா. நல்ல சாரி உங்களுக்கு பேசுது. இந்த பணியிலையும் பேசுதுன்னா அதற்கான சிறந்த முறையிலே ஒளிபெருக்கி ஏதோ ஒரு கோளாறுனால அப்பப்ப வந்து
அப்பப்ப கியாம்
அதை வந்து நீங்க தவறா நினைக்கிறீங்க.
நாங்க
மனிதர்கள் ரசிச்சு விசில் அடிக்கிறது பெருமை இல்லை. ஒரு இரும்பு ஒரு இயந்திரம் அது மெய் மருந்து அது விசில் அடிக்குதுன்னா அப்ப அந்த கலையை அது ரசிக்கும்.
அந்த அளவுக்கு நம்ம செஞ்சிருக்கிறோம்.
அதையே கலையை ரசிக்கிற அளவிற்கு மனதை ஒதுக்கி இருக்கிறீங்க என்பது அதனுடைய பொருள். சரி, இந்த நம்பிராஜன் வகைரா
அந்த நம்பிராச மயந்தானா நீங்க எங்க இருந்து வாரீங்க?
முகஜாட சொல்லுதில்ல. இந்த வெள்ளிமலையிலிருந்து வரேன். திங்கள் முடி சூடுமலை, தென்றல் வெள்ளை ஆடுமலை என்ற மலை, திங்கள் முடி சூடுமலை,
விளையாடும் மலை
சுந்தரவி வீழும் மலை, சங்கொலித்து முரசு கொட்டி தமிழர் குலம் ஆளுமலை தந்து தந்து பெருமை பெற்ற பாரியின் அது எங்க இருக்கு?
எங்கள் மலையே பரம்பு அது பிராமண
பிரான்மலை. முத்துராஜ் என்ன வந்திருக்கிறார். தேங்காய் நாடுமா? நம்ம பிரச்சனை நமக்கு, அவங்க பிரச்சனை அவங்களுக்கு. தேங்காய் நாடுமா?
தேங்காய் எண்ணெய் குடிக்கனா நாங்க முகத்தை அடிச்சுக்கிடுவோம்.
இந்நேரத்துல எங்க தேங்காய் எண்ணெய் எங்க போறது?
வீட்டுல எல்லாம் வைக்காம இருப்பாங்க.
5 மணிக்கு வந்துருமா? சரி, எப்படியா இருந்தாலும் நம்ம ஊரை விட்டு 6 மணிக்கு தானே கிளம்புவோம். மைத்துனரே, உங்கள்கிட்ட உண்மையை சொல்றேன்.
சொல்லிருங்க, ஏதாவது இருந்தாலும் என்கிட்ட வெளிப்படையா.
இந்த மான்குட்டி என்று சொன்னதுடைய பொருள் என்னன்னு கேட்டா, உங்க தங்கச்சி வள்ளிய தேடி வந்தேன்னு சொன்னா எந்த அண்ணனும் ரோசம் இல்ல, அண்ணனும் கோவம் வந்துடும்.
என்ன சொன்னீங்க?
நம்மள்ட்டே வந்து நம்ம தங்கச்சியை தேடி வந்தேன்.
என்ன சொன்னீங்க? ஏ தங்கச்சியே, நீங்க வாங்க வந்தீங்களா?
இல்ல அந்த திருமணம் ஆகல. அண்ணன் தம்பி 7 பேர் நல்லா இது மாதிரி இருக்கீங்க.
நான் தான் கல்யாணம் பண்ணணும்.
வள்ளியவா
அது கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
இப்ப கல்யாணம் பண்ணணும்னு சொன்னீங்களா?
அதாங்க கல்யாணம் பண்ணணும், அது கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
திருமணம் பண்ண வேண்டிய வயது இல்லாட்டி பாக்குற உலகத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, 7 பேர் இருந்து கட்டி கொடுக்க வசதி இல்லாம வேண்டாம், அப்புறம் எதுக்கு அந்த வேட்டி சட்டைன்னு கேட்டக்கூடாது.
வயசு 7 பேர் எதுக்கு சோத்த தின்னுட்டு எதுக்கு மாட்டோம்? அப்படி கேட்பீங்கன்னா அப்பப்போ கழட்டி தூக்கி போட்டுட்டு திரும்ப எடுத்து மாட்டிக்கிறோம்.
உங்களுக்கு நான் ரசிகர் வச்சிருக்கேன், சிரிக்கிறாங்க பாருங்க.
எவ்வளவு எவ்வளவு சரி வச்சிருக்கேன்.
ஊரே சிரிக்குது உன்னை பார்த்து, சிரித்து வாழ வேண்டும்.
சிரிப்பில் வாழ்ந்திடாதே.
பிறர் சிரிக்க ஒரு வாழ்க்கை வாழ்றதெல்லாம் ஒரு வாழ்க்கையா? இவ்வளவு நேரம் நாங்க பேசணுமே, பாடணுமே, யாராவது சிரிச்சாங்களா?
என் மோரே பார்த்தா அவங்களுக்கு அப்படி இருக்கும் போல.
அப்படி இல்லை, பிறரை சிரிக்க வச்சு வாழ்றதான் வாழ்க்கை.
முடக்க மாத்திரம் என் மோரே பார்த்தா முடக்க மாத்திரம் காணிக்கிற போல இருக்கும் போல.
மகிழ்வுக்கு மகிழ் அப்படி இல்லை, அது எல்லாருக்கும் கிடைச்சிடாது. நல்லா தெரிஞ்சுங்க. இந்த நேரத்துல குளிர்ற நேரத்துல இருக்கலாமா வீட்டுக்கு போலாமான்னு நினைச்சிற நேரத்துல அவங்களையும் நகைச்சுவை பண்ணி சிரிக்க வைக்கிறீங்கன்னா அதெல்லாம் இறைவனுடைய பெருங்கருணை.
என்ன செயின் திருடுற மாதிரியே போற அப்படியே.
எங்க போனாங்க எல்லாரும்?
எல்லாரும் தலைமறைவாயிட்டாங்க.
என்ன இங்க ஒரு நெளிவு நடக்குதுங்கிற சிந்தனையே இல்லாம எல்லாம் அலையில என்ன விஷயம்?
இது என்ன ஊர்ல செயின் அறுப்பு கேஸ் தெரியுற மாதிரி
அது நீங்க இந்த இடத்துல நீங்க மட்டும்தான் அப்படி இருப்பீங்கன்னு நினைச்சேன். ஆனா உங்களை சேர்ந்த எல்லாருமே அந்த மாதிரி.
எங்களை கூட்டி வந்த ஆளப்படி
ஓ, கூட்டிட்டு வந்தோம்னா அவர் தான் ஈட்டிதான்.
அவரு வெட்டி நானும் நடிக்கிறதா நான் போடுறா. வாங்க அடுத்த ஆள் வரணுமா?
அவர்னா அங்க இருந்து போதுவான்னு சொன்னா அப்புறம் போதுவா? ஆமா, என்ன ஏப்பா இந்த பிள்ளை தான் இப்ப
பலாத்காரம் பண்ண போயிட்டா வாய் கிழிச்சு வச்சுக்கோ.
ஏம்மா என்ன மைக்ல
எப்படியா பொட்டாட்டிட்டு சமாளிக்க போறேன்னு தெரியல.
நான் சொல்லிடுவேன்ல,
சந்தேகப்படுவானே நீ.
உன் பையன் சொல்லிடுவேன். செந்தமிழே செந்தமிழே நடந்ததுதான் செந்தமிழே.
சத்தியமானமா?
குரமான்களே ஒரு மாணவரை காணினோம் நீங்களே.
ஒரு மனோகர நீங்களே
புறமான்களே ஒரு மாணவரை காணினோம்
நீங்களே.
யாருக்கானும் சில வேடரே, யார் குலத்தில் வந்து வேடரே, யாருக்கானும் சில வேடரே, யார் குலத்தில் வந்து வேடரே. சிட்டமானுக்கு காலுண்ட கையுண்டா, சிட்டமானுக்கு காலுண்ட கையுண்டா. யாருக்கானும் ஏ யாருக்கானும் ஏ யாருக்கானும் சில வேடரே, யார் குலத்தில் வந்து வேடரே. மாடி தேடி வந்தவரே அப்புறம் நீங்க மலையான போல இருக்காதீங்க. அப்புறம் நீங்க ஐயா வந்த மன்னாருங்க அப்பா எங்க
நீ வசமத்தி ராசாத்தி, நீ சிரிச்சாதாண்டி மகாராணி.
திருந்தவே மாட்டியா?
மாப்பிள்ள உன்னைய பத்தி தெரியும், அவர் போயிட்டு வரும்போதே தெரியும்.
குளிருக்கு
அதாவது நீங்க இது மாதிரி நடந்துட்டீங்கன்னா பாக்குறவங்க என்ன நினைப்பாங்கன்னா, அந்த பையன் ஏதோ சாப்பிட்டாப்புல போல இருக்கு, பெண்ணை பலாத்காரம் பண்றாப்புல அப்படின்னு.
புரியா
பெண்மை என்றால் மென்மை என்று பொருள். பெண்களை ஏன் பூவேன்னு சொல்றாங்க?
என்ன பூ போல
பூ எப்படி மென்மையா பயன்படுத்துறோமோ, பூவை கட்டுறவங்க வந்து பூவை அப்படி மொத்தமா அள்ளி கசக்கி இப்படியா கட்டுவாங்க.
அது போயிடும்.
அந்த பூவை எப்படி வந்து நம்ம பயன்படுத்துறோமோ அது போல பெண்மை மென்மை பூவையர்னு நாங்கள் தான் சொல்றது. நீ என்ன பண்றேன்னா தயிர் சாதம்
என்ன அப்பப்போ உனக்கு என்ன ஆச்சு?
சொல்ல மாட்டீங்களா? ரெண்டு பேரும் ஒன்னா தான் சாப்பிட்டீங்க. ரெண்டு பேரும் ஒன்னா உட்காந்து சாப்பிடலாங்க. அப்புறம் என்ன நான் வண்டியில உட்காந்து சாப்பிட்டேன், வெளியே தெரியும்.
நீங்க வந்து இன்னைக்கு புரிஞ்ச அம்மாவாசி, அதனால நீங்க வந்து சைவம் சாப்பிட்டியா?
அதைத்தான் சொல்றேன், ரெண்டு பேரும் அதைத்தான் நான் சொன்னேன், ரெண்டு பேரும் ஒன்னா தான் உட்காந்து சாப்பிட்டீங்க, அதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு நான் சொல்றேன்.
நாங்க அசைவம் சாப்பிட்டோம். சாப்பிடும் போது அவன் வீட்டு உட்காந்து அங்கே உட்காந்து
நீங்க தான் மெயின் அதுல இல்லையா?
கூட்டுக்கலாமி.
இருக்காரு சசிகுமார், வெளியே எங்கேயும் போக தராம்பட்டில் பிடிச்சிருவாங்க மச்சான். ஆடிப்பாடி வரவேற்றங்களை நெஞ்சார்ந்த நன்றிகள். என்ன இடத்திற்கு பொறுப்பான தலைவள்ளி நான் அழைத்ததா சொல்லி என்ன?
இனிமே செய்யப்படாது.
அடடா
ஐயோ, எதுக்காக கொடுக்கணுமே நானு?
ஆனந்தன கும்மி கொட்டி
ஆனந்தன கும்மி கொட்டி கும்மி கொட்டி கும்மி கொட்டி யார் வந்தது நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே.
பூக்கோலம் திருவான் போல புது மாக்கோலம் கிளிமீன் போல அடியம்மா முத்து முத்தா சுகம் தந்தது தந்ததையா சுகத்தை தானந்தன கும்மி கொட்டி கும்மி கொட்டி அதையார் வந்தது நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே. தானாக பொண்ணுல சிக்கும் மச்சினன் கைராசி, அட நான் பார்த்து கண்ணுல சிக்கி அப்படி உன்ராசி. சிறுவாணி கெண்டைய போல மின்னுது கண்ராசி, நீ சிரித்தாக்கா சில்லற கொட்டும் உத்தமி உன்ராசி. நான் வாங்கிடும் உள்மூச்சிலே நீ இரவே கூடாச்சுதே கன்னிமனம் கூத்தாட சிந்தி தினம் கூத்தாட ஒட்டுக்குள்ளே ஒண்ணு வந்து உன்னுயிரோட ஒட்டுதையா
கும்மி கொட்டி கும்மி கொட்டி
அகையார் வந்தது நெஞ்சுக்குள்ளே
நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே.
பூக்கோலம் இளமான் போல புதுமான் கோலம் கிழிமீன் போல அடியம்மா முத்து முத்தா சுகம் தந்தது தந்தனையா சொந்தத்தில் தானந்தன கும்மி கொட்டி கும்மி கொட்டி கும்மி கொட்டி அகையார் வந்தது நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே.
ஏமா அருள் பிடிச்சிருச்சுமா உங்க அண்ணனுக்கு?
தங்கச்சி தங்கச்சி தங்கமான தங்கச்சி.
அண்ணே அண்ணே
சிவா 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 நீங்க தான் வாங்க. சிவா சிவா
அண்ணே
என்ன பண்ணிட்டீங்க?
ஏதாவது தெரியாம இந்த மாதிரி கால் பட்டுச்சுன்னா சிவ சிவா.
ஒரு பப்பூன் படுத்துருக்கா.
அண்ணே, நானா காலை மிதிச்சு விடுவானே.
உனக்கு என்னப்பா படுத்து
ஏ கையா அமைக்க விடவா?
நீ படுத்துக்கிட்டே சம்பளம் வாங்குற, எங்களுக்கு அது நாங்களாம் உழைச்சுதான் சம்பாதிக்கிறோம், நீ படுத்துக்கிட்டே சம்பாதிக்கிற.
உங்களுக்கு என்ன? நீங்க
வாங்க, நம்மளாம் போயிட்டு ஓய்வு எடுக்கட்டும். வாங்க.
நான் இப்ப என்ன சொல்றேன்னா,
படுத்து சம்பாதிக்க வேண்டாம்.
எப்பதான் வந்து கொடுத்தேன்?
ஏங்க அவங்க அருள் பிடிச்சிருச்சுங்க.
எங்க
ஐயோ
இப்படி வா, அப்படி வா, மடக்கிற ஆள
சாமி வந்துருச்சா?
ஐயா, என்ன சொன்னாலும் அதை கேட்காது.
மடக்கி விடு, மடக்கி விடு வாயில.
நெத்தில நெத்தில ஐயா
நான் என்ன சொன்னாலும் இது கேட்காது.
நெருப்பு வேட்டியில பிடிச்சிட போகுது. வேட்டியில பிடிச்சிட
ஐயோ,
வேட்டியில நெருப்பு.
எப்ப சொல்றது எப்ப செய்யற?
தீயே உனக்கென்ன தீராத பசியோ,
அது இல்ல, அது பசி அடக்கணும்.
நீ தின்ன மணி எத்தனையோ,
ஏன் மணி 1 மணி தின்றுச்சு?
ஆளுக்கு ஒரு தேதி வச்சு.
எதுக்காக வந்தாரா?
மான் தேடி
மான் தேடி வந்தாரா? தேடி வந்த மான் குட்டி நீங்க பாத்தீங்களா? ஐயோ, வாய்க்குள்ள போட்டேன்.
தொண்டை அப்படி போனது காரணமே இதானே, கண்டதையும் திங்கிறது.
டேய் இந்தடா, ஏய் எதுக்குடா கூப்பிட்டு தொலைச்ச? தரித்திரம் பிடிச்சவனே. சீ அண்ணே மறந்துட்டேன்.
சூடமெல்லாம் போட்டா பாய்
அண்ணே அண்ணே அண்ணே, எதுக்குடா கூப்பிட்டீங்க?
தத்திரம் பிடிச்சானே.
கண்ணில் என்ன வந்து ஒரு அண்ணனா உனக்கு நான் விளையாட்டு நினைச்சேன்.
அண்ணே
ஒரு அண்ணன் என்ன அவ்வளோ அசிங்கப்படுத்திட்டீங்க.
போச்சுடா.
ஆய் அதெல்லாம் உனக்கு என்ன புதுசா வாய்
எவ்வளவு நேரமா கிடைக்கிறீ? அப்புறம் யாரு யாருன்னு
என்னமோ
வேறு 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 எவ்வளவு நேரமா நான் சொல்ல விட்டேன்.
எப்ப சொன்ன நீ? சொன்னியா வேடு வருன்னு?
நீ அதுக்கு தான் சொல்றது, காதை இப்படி இப்ப பஞ்சு மாதிரி வைக்காத தோடணும்.
நீ மட்டும் போட்டு அடைச்சு அடைச்சு.
என்ன உங்களுக்கு நீங்க என்னமோ ஆம்பளைக்கு மாதிரி கோவம் வருது என்ன?
ஆம்பளை தாங்க.
அப்ப எங்க அண்ணன் ஆம்பளை இல்லையா?
என்ன தேடுற? இவன் அடிச்சது என் கைதான்.
சந்தேகத்துக்கு பாக்குறேன்.
தேடிதான் கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கு. தேடினே வந்தது, நானும் தேடி வந்திருக்கேன்.
சரி, நீங்களே ஒரு நியாயத்தை சொல்லுங்க. அடிச்சா நான் அழுவணும், என்னைய அடிச்சு விட்டு அது கையை பிடிச்சி வச்சுட்டு இருக்க என்ன காரணம்?
அப்பனா அந்த அளவு தோல் வலுவான தோலுன்னு அர்த்தம்.
என்ன
மாட்டுக்கறி சாப்பிட்றோம்ல சும்மாவா?
அண்ணே
வேறு என்ன கொல்ல கொல்ல காட்டிட்டு
நெளிவை பதக்க வைக்கிறதுக்கு என்ன பண்ண முடியுமோ எல்லாம்.
வேலு வந்திருக்காரு. மரியாதை
வேடுவரா? அண்ணே எப்படி மரியாதை கொடுக்கறது?
ஏங்களா
வாய் வேற கிழிச்சிரு.
வாயில வச்சு ஏத்தணும்.
கற்பூரத்தை அதாவது நீங்க என்ன
வேடுவர் மான்குட்டி தேடி வந்திருக்கிறார் அப்படித்தானே? இவரா? இவருக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும் அதை சொல்றேன்.
பாருங்கள் வேடுவரே, இம்மிடியா இடத்துல
பாருங்கள் வேடுவர், இந்த இடத்தின் தலைமை என்ற பொறுப்பில் இருக்கும் நான் தாங்களை வரவேற்க கடமைப்பட்டுள்ளேன். தாங்கள் யார், எங்கிருந்து வருகிற விவரத்தை இன்னும் தல தெளிவாக எடுத்துக் கூறினார். ஏதோ எங்களால் முடிந்த உதவியை செய்ய காத்துக் கொண்டிருக்கிறோம். எடுத்துக் கூறுங்கள் பார்க்கலாம்.
வானில் முழு மதியை கண்டேன், வனத்தில் ஒரு மானை கண்டேன். வானம் முழு மதியை போலே மானுடைய வதனம் கண்டேன். ஓ வானில் முழு மதியை கண்டேன், வனத்தில் ஒரு பெண்ணை கண்டேன், மானை கண்டேன். வானமுழு மதியை போலே மானுடைய வதனம் காணே. கோவை பழம் கொடியில் கண்டேன், குடிசை முன்னே மானை கண்டேன். கோவை பழம் கொடியில் கண்டேன், குடிசை முன்னே மானை கண்டேன். கோவை பழ நிறத்தை போலே மானுடைய உதட்டை கண்டேன். கோவை பழ நிறத்தை போலே மானுடைய உதட்டை கண்டேன். வானில் முழு
மதியை கண்டேன்,
வனத்தில் ஒரு மானை கண்டேன்.
சோலையிலே தென்னை கண்டேன், தோட்டத்திலே மானை கண்டேன். சோலையிலே தென்னை கண்டேன், தோட்டத்திலே மானை கண்டேன். சோலை தென்னும் பாலை போலே மானுடைய சிரிப்பை கண்டேன். சோலை தென்னும் பாலை போலே மானுடைய சிரிப்பை கண்டேன். வானில் முழு மதியை கண்டேன், வனத்தில் ஒரு மானை கண்டேன். இனிமே நிஜமாய் ஒளிந்தேன், இனிமே நிஜமாய், இனிமே நிஜமாய் ஒளிந்தேன். எங்கெடுத்த மனம் வாழை தூக்கம் தானே சுத்த கண்டேன், தூங்கும் போது கனவு கண்டேன். தூக்கம் தானே சுத்த கண்டேன், தூங்கும் போது கனவு கண்டேன். கனவிலேயும் இந்த மானே, ஆமா கனவிலேயும் இந்த மானே கண்ணெதிரே நிற்க கண்டேன். வானில் முழு மதியை கண்டேன், வனத்தில் ஒரு மானை கண்டேன். மலை மீது தேனை கண்டேன், மலையடியில் மானை கண்டேன். மலை மீது தேனை கண்டேன், மலையடியில் மானை கண்டேன். மலை தேனின் சுவையை போலே, மலை தேனின் சுவையை போலே மானுடைய சுவை கண்டேன். வானில் முழு மதியை கண்டேன், வனத்தில் ஒரு மானை கண்டேன். காவிய போல் கொண்ட கழுமாமலை சொந்தக்காரனான் தந்தையின் பேர் நந்தவேடன், தாயின் பேர் பந்தவேடு வச்சு எனக்கு ஒரு தாய்மாமன் இருக்கிறார். ஒரு பெயர் நீலமேனி வேடன், அம்மானனுக்கு என்று இரண்டு பெண்மான் குட்டிகளை உருவாக்கி அந்த மூத்த குட்டியை நான் ஏற்ற படைத்தலைமை பொறுப்புக்கு மணமகிழ்ந்து பரிசாக கொடுத்தார். மூத்த குட்டியை அடைந்த எனக்கு இந்த சின்ன குட்டியும் அடைய வேண்டும் என்கிற விருப்பம்.
எந்த சின்ன குட்டி?
மூத்தது அக்கா, இங்கே இருக்கிறது சின்னது. அதான் மூத்த குட்டி அடைந்ததுக்கு சின்ன குட்டியும் அடைய வேண்டும்.
அதான் எந்த சின்ன குட்டின்னு கேக்குறேன். எங்க இருக்கு?
இங்கே இருக்க சின்ன குட்டி அந்த இருக்கான்னா இது இல்லாம ஏதாவது கிளப்பு
இருக்கா? இல்ல நல்லா தெரியுமா? இங்கதான் இருக்குங்கிறது தெரியுமா?
அது முடிவாயிடுச்சு. உங்களுக்கு தெரிஞ்சுக்க
இல்ல இல்ல இங்கதான் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமான்னு கேக்குறேன்.
எல்லாருக்கும் தெரியும் அந்த குட்டி எங்க.
இல்ல இங்கதான் இருக்குன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
இல்ல யாரு மூலியமா சொன்னாங்களா இங்கதான் இருக்குது இந்த குட்டி அப்படின்னு சொன்னாங்களா? இல்ல உங்களுக்கே தெரிஞ்சுக்கிட்டு நீங்களா தேடி வந்தீங்களா?
அதாவது இல்லைன்னு சொல்றதுக்கு எந்த அறிவுமே தேவையில்லை.
ஆமா, கேட்டது இது இல்லைன்னு சொல்றதுக்கு அதுக்கு எதுக்கு ஒரு அறிவு?
ஏன்னா எதுவுமே தெரியும். ஆனா இருக்குன்னு சொல்றோம்னு வச்சுங்களேன்,
அதுக்கு ரொம்ப அறிவு முக்கியம்.
அதை பத்தி
இருக்குன்னா அப்ப எப்படி இருக்குது, அதை பாத்தீங்களா அப்படிங்கிற பல கேள்விகள் எழும்போது அதுக்கு பதில் சொல்ற நிலை வரும்.
தாளம் போடுறாங்க. தாளம் போடுறவங்கள தாளம்னா என்னன்னு கேளுங்க.
தெரியாது.
தாளம்னா எதுல போட்டாலும் தாளம் தான். இதுல போட்டா மட்டும் தாளம் இல்லை, தட்டுல போட்டாலும் தாளம் தான், குடத்துல போட்டாலும் தாளம் தான், அது போல மேசையில போட்டாலும் தாளம் தான், எதுல தீப்பெட்டியில போட்டாலும் தாளம் தான்.
ஆமா,
ஆனா தாளம்னா அப்ப அதுக்குன்னு ஏதாவது உருவம் இருக்கா?
கிடையாது, வார்த்தை தானே அது.
அப்ப தாளம் தாளம்னா என்னன்னு சரிங்களா? அவர் வந்து ஆங்கிலத்தில் புலமை பெற்றவர். ஆங்கிலத்தில் புலமை பெற்றவர். ஏன்னா இதை நாங்க பேசியிருக்கோம், பேசுனதுனால அவர் சரியா சொல்றாரு அண்ணன். ஒரு ஓசைக்கும் இன்னொரு ஓசைக்கும் இடைப்பட்ட நேரம், அந்த நேரத்தை தான் தாளம் சொல்றோம். அப்ப தாளங்கிறது உருவம். இப்ப தெரிஞ்சாதான் அதை பத்தி பேசணும்னா அறிவு ஒண்ணு வேணும். அப்படி இல்லைன்னா இல்லைங்க சொல்றதுக்கு
தெரியல அப்படிங்கிறதுக்கு அறிவு தேவை கிடையாது.
அப்ப அந்த இல்லைன்னு சொல்றவங்க அறிவு இல்லாதவங்களா?
நான் இல்லைன்னு சொல்லவே இல்லையே, சொல்றவங்களும் சொல்ல முடியாதுல்ல.
சொல்றவங்கள சொல்றேன். மான்குட்டி
அதுக்காக எல்லாமே இல்லைன்னு சொன்னா உடனே அவங்க அறிவே இல்லைன்னு அர்த்தமா? அப்படி கிடையாது இல்ல.
நான் என்ன கேட்க முழுசா கேட்கவே இல்லை.
சரி கேளுங்க,
உங்களை நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா நீங்க இல்லைன்னு சொன்னா தானே.
கேளுங்கன்ட்டேன். ஐயோயோ கேளுங்கன்ட்டேன்.
என்ன கேட்க ஏன் ஐயோ என்ன
நீங்க தான் சொன்னீங்க, நான் கேட்கவே இல்லை. நீங்க அப்ப என்ன கேட்க வந்தீங்கன்னா அதை கேளுங்கன்றேன்.
ஐயோ சொல்ற அளவுக்கு என்ன நடந்து போச்சு நமக்குள்ள?
என்னங்க
தான் வந்து ஆரம்பிக்கிறேன். ஐயோ
ஆரம்பமே அப்படித்தானே இருக்குது. ஐயோன்னு.
நம்ம மனசை பொறுத்தா இருக்கு. எதையுமே பார்க்கிற கண்ணோட்டத்தை பொறுத்து இருக்கு.
ம்
நம்ம வந்து அதை நல்ல கண்ணோட்டத்தோட பார்த்தோம்னா அது நல்லாவே இருக்கும்.
ஆமா
அப்ப நான் இருக்கு என்கிற கண்ணோட்டத்தோட பாக்குறேன்.
சரி,
உங்களோட கண்ணோட்டம்
இங்க இல்லைங்கிற கண்ணோட்டத்துல எனக்கு இருக்கு.
அங்கேதான் முடிஞ்சு வச்சு, அங்கேதான் முடிஞ்சு வச்சு.
என்ன அறிவு இல்லைங்கிறிய அதானே?
நீங்க அப்படி சொல்லக்கூடாது. சொல்லணும்.
நீங்க தானே சொல்லுவீங்க இல்லைன்னு சொன்னா உங்களுக்கு அறிவு இல்லை. நீங்க நான் இல்லைங்கிற கண்ணோட்டத்துல பாக்குறேன் அப்படின்னா அப்ப எனக்கு அறிவு இல்லைங்கிறீங்களா?
எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும்,
அப்புறம் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு.
எப்பொருள் யார் வாய் கேட்பினும்,
அப்பொருள் மெய்ப்பொருள்.
அது ஏன் யார் யார் வாயின்னு சொல்றாரு தெரியுதா?
கண்டவங்க பேசலாம் கேட்க கூடாது, அதுக்குள்ள உண்மை என்ன அப்படிங்கிறத ஆராய்ந்து அறிந்து பேசணுமா. அதுதான் நல்ல அறிவாளிக்கு அழகா. ஒருத்தவங்க இல்ல அப்படின்னு சொன்னாங்கன்னா அப்ப இல்லைங்கிறாங்களே அதுக்கு என்ன அர்த்தமா இருக்கு, ஏன் இல்லைங்கிறாங்க அப்படிங்கிறத அறிந்து தெரிந்து பேசணும்.
பொய் சொல்ற வாயின்னு தனியா இருக்கா?
ஆனாங்க அப்படி கிடையாது, ஒரே வாய் தான், அதுல இருந்தா பொய்யும் வரும் உண்மை வரும்.
பொய் சொல்ற வாயின்னு தனியா இருக்கா?
ஆனா பொய்ங்கிறத ஒண்ணு சொன்னோம் அப்படின்னா அந்த பொய்யை திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருந்தோம்னா அதுக்குள்ள இருக்கிற உண்மை என்னைக்காவது ஒரு நாள் வெளியில வந்துடும்.
ஒவ்வொரு மனிதனும் காலையில எழுந்ததுல இருந்து இரவு படுக்கிற வரைக்கும் எத்தனை பொய் சொல்லியிருக்கோம்னு
கணக்கு போட்டோம்னா பொய் தான் அதிகமா சொல்லியிருக்க மாதிரி இருக்கும்.
என்ன முடியாது. தன்னை அறியாமலே நிறைய பொய் சொல்றோம்.
ஆமா,
ஆனா அந்த உலகில் பொய் சொல்லாத வாயின்னு ஒரு வாய் இருந்துச்சு. கருணை வேண்டினும் எதுவே காக்கியான மண்ணை வேண்டினும் பாகுடன் இதுவே.
உண்மை வேண்டினும். ஆனா ஒரு பொய் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொன்னாரே யாரு?
யார்? ஹரிச்சந்திரன். பொய் சொல்லாம என்ற பேர் அவருக்கு.
ஹரிச்சந்திரன். ஹரிச்சந்திரனுக்கு அடுத்து நானு, எனக்கு அடுத்து வேல்முருகன், அதுக்கு அடுத்து சசிகுமார், அதுக்கப்புறம் வைரமணி, எஸ்பி செல்வம், கன்னிக்குமரன். பொய் சொல்லாதவர்கள் இவ்வளவு பேர் இருக்கா அந்த உலகத்துல. ஹரிச்சந்திரனா எல்லாருக்கும் தெரியுது. எங்களுக்கு வந்து இன்னும் விளம்பரம் இல்லை, அதனால வந்து இவங்கெல்லாம் பொய் சொல்லாதவங்கப்பா.
உங்களை எதுக்குங்க ஹரிச்சந்திரனுடைய மனைவி அந்த அம்மா மட்டும் என்ன பொய் சொன்னாங்களா?
அப்படி இப்ப நீங்க
கணவனுக்காக கடைசி வரைக்கும் பொய்யே சொல்லாம அந்த அம்மா வேற வரல, உங்க பேர்லாம் எப்படி வரும்னு நான் கேட்கிறேன்.
அப்ப நான் ஹரிச்சந்திரன், நீங்க என்ன சந்திரமதியா?
என்ன ஏங்க சந்திரமதியான்னு கேக்குறீங்க?
பொய் சொல்லாத அத்தமா சாதனை பண்ணாங்க.
ஆமா,
பெண்கள் பொய் சொல்லுவாங்க, அது ஒரு விஷயம். இப்ப பெண்களை பத்தி
பொய் சொல்லக்கூடாதுன்னு யாரு சொன்னது முத உங்களுக்கு? பொய் சொல்லவே கூடாது அப்படின்னு யாரு சொன்னது?
இல்ல சொல்லாம இருக்க முடியாது.
அப்படி இல்ல, பொய் சொல்லலாங்க, தப்பு கிடையாதுங்க.
எப்படி சொல்லுவீங்க?
ஒரு பொய்யினால இன்னொருத்தரோட உயிரை காக்கணும், இல்ல அவங்களுக்கு ஒரு நன்மை நடக்குது அப்படின்னா தாராளமா சொல்லாம, அது பொய்யே கிடையாது.
அப்ப நான் சொல்றது பொய்ன்னு சொல்றீங்கல்ல, அப்ப பொய் சொல்லலாம்.
ஆமா, என்னங்க, அது பிறருக்கு நன்மையா இருக்கணும்.
நான் சொல்றது ஆமா.
அந்த பொய்யை பிறருக்கு தீமை அமைஞ்சிடக்கூடாது, அது வந்து பொய் இல்ல. இப்ப நீங்க எப்படின்னா உங்க பொய்யினால என்னுடைய காவல் அப்படிங்கிறது கெட்டு போகுது. அப்ப எனக்கு அது ஒரு தீமையா அமையுது. அப்படி இருக்கும்போது நீங்க சொல்ற பொய் அது நியாயமா இருக்குமா?
இப்ப உங்களுடைய பிறவியின் ரகசியம் தெரிஞ்சுன்னு வச்சுங்களேன். ஆமா அண்ணே, நீங்க எப்போ கொஞ்சம் குறைங்கண்ணே.
யாருக்கு யாருக்கு அது என்னது அது? சரி, நானே சொல்ல நினைச்சேன், பாவம் எங்க அண்ணன் பவுர் அடிக்காம வேற இருக்கேன். சமையல் என்ன இருந்தாலும் பரவாயில்ல, கொண்டாந்து கொடுங்க. கடல் எண்ணெயே நல்லெண்ணெயே எதையோ ஒண்ணு கொண்டாந்து கொடுங்க.
ஆகவே தேடி வந்த மானுக்குள்ள பெருமைகளை சொல்லியிருக்கேன்.
மாணிக்க இல்ல அப்படின்னு பார்த்தா பிடிக்கணும், பிடிக்கணும், அடிக்கணும். பார்த்தா பிடிக்கணும், பிடிக்கணும், அடிக்கணும். முடிஞ்சா இதையும் செய்யணும். முடியலன்னா சிவனேன்னு மூடி படுக்கணும். முடியலன்னா சிவனேன்னு மூடி படுக்கணும். பார்த்தா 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 பிடிக்கணும், பிடிக்கணும், அடிக்கணும். ஓடி போன மானையுமா பிடிக்க முடியுமா? தேடி வந்தேன் என்று சொன்னால் கொடுக்க முடியுமா? ஓடி போன மானையுமா பிடிக்க முடியுமா? தேடி வந்தேன் என்று சொன்னால் கொடுக்க முடியுமா? மானவண்ணா மறைப்பதற்கு மனசு இருக்குமா? மானவண்ணா மறைப்பதற்கு மனசு இருக்குமா? நான் இருக்கும் காவலிலே இப்படி நடக்குமா? நான் இருக்கும் காவலிலே இப்படி நடக்குமா? பார்த்தா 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 பிடிக்கணும், பிடிக்கணும், அடிக்கணும்.